மாண்பு உறுப்பினர் சிவக்குமார்.
மாண்புமிகு பேரவைத் துணைத் தலைவர் அவர்களே, 2024-25ஆம் ஆண்டுக்கான மானிய கோரிக்கையில் நெடுஞ்சாலை மற்றும் பொதுப்பணி துறை மற்றும் சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை மீதான மானிய கோரிக்கை விவாதத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் என் கருத்தை முன்வைக்கிறேன். பொருளாதாரம் வளர்ச்சிக்கு முக்கியமான கருவியாக நெடுஞ்சாலை, அதுக்கு போதுமான அளவில் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும். சுங்கச்சாவடி புதிதாக அதிகரித்துள்ளது. சுங்கச்சாவடி எண்ணிக்கை எப்போது குறையும்? தமிழ்நாட்டில் எக்ஸ்பிரஸ் ஹைவே நீளம் அதிகப்பட வேண்டும். பெருங்குளத்தூர் செங்கல்பட்டு பறக்கும் சாலை திட்டத்தை எந்த மாற்றம் செய்யாமல் செயல்படுத்த வேண்டும். எனது மயிலம் தொகுதியின் முக்கியமான கோரிக்கைகளை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு அமைச்சர் கவனத்துக்கு கொண்டு வருகிறேன். மயிலத்தை தலைமையிடமாக கொண்ட புதிய தாலுகா அமைவதற்கு கருத்தூர் மற்றும் தாலுகா எல்லைகள் அனைத்து வரையறை செய்யப்பட்டுள்ளது. எனவே மயிலம் மக்கள் நீண்ட நாள் கோரிக்கையான கனிவோடு பரிசித்து மயிலம் தாலுகாவாக அமைத்து தர அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தேசிய நெடுஞ்சாலை அருகாமையில் அமைந்துள்ள மயிலம் ஊராட்சி ஒன்றிய உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்தை மருத்துவமனை 30 படுக்கை கொண்ட செயல்பட்டு வருகிறது. தேசிய நெடுஞ்சாலை அருகாமையில் இருக்கிற காரணத்தினால் அந்த மருத்துவமனையை நவீன வசதி கூடிய தாலுகா மருத்துவமனையாக தரம் உயர்த்தி தர வேண்டும் என்று கேட்கிறேன். மயிலம் தொகுதியில் பொறுத்தவரை நகராட்சியே பேரூராட்சி இல்லாத முழுமையாக ஊராட்சியாக உள்ளதால் மயிலம் மற்றும் ரெட்டணை பேரூராட்சியாக தரம் உயர்த்தி தருமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். மயிலம் தொகுதியில் எந்த ஒரு உயர்கல்வி பயில்வதற்கு வசதி இல்லாத சூழ்நிலையில் உள்ளதால் எனவே மயிலம் தொகுதியில் ஒரு அரசு கலைக்கல்லூரி அல்லது தொழில்நுட்ப கல்லூரி அமைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மயிலம் தொகுதியில் ஏதேனும் தீ விபத்து ஏற்பட்டால் தீயின் வாகனங்கள் அவையிடம் சென்றடைய நீண்ட காலதாமதம் ஏற்படுகிறது. ஆகவே தொகுதியின் மையமான ரெட்டணை அல்லது பெரியதச்சூர் தீயணைப்பு நிலையம் அமைச்சு தர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எனது தொகுதி மக்கள் வல்லம் ஒன்றியத்தில் கடைசி எல்லையான ஊராட்சியிலிருந்து காவல் நிலையத்துக்கு செல்ல சுமார் 30 கிலோமீட்டர் வரை செல்ல வேண்டிய சூழ்நிலை உள்ளதால் ஆகிய வல்லம் ஒன்றியத்தின் மையம் பகுதியான வல்லம் ஊராட்சியில் ஒரு புதிய காவல் நிலையம் அமைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மயிலம் சட்டமன்ற தொகுதியில் விவசாய நிலங்கள் ஏராளமான சவுக்கு மரங்கள் பயிரிடுவதால் மயிலம் பகுதியில் காகித தொழிற்சாலை அமைத்து தர வேண்டும்.
மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இந்த சுங்கச்சாவடியை பற்றி மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் சிவகுமார் அவர்கள் குறிப்பிட்டார்கள். மாநில நெடுஞ்சாலையை பொறுத்தளவிற்கு ஏற்கனவே மாமல்லபுரத்திலே 5 சுங்கச்சாவடிகளை மாநில அரசாங்கம் எடுத்துவிட்டது. ஒன்றிய அரசாங்கத்தை பொறுத்தளவுக்கு 45 கூடுதலாக இருக்கிறது என்று சிவகுமார் குறிப்பிடுகிறார்கள். அந்த ஒன்றிய அரசோடு தான் நீங்கள் கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் அரசின் சார்பாக மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரிகளுக்கு தொடர்ந்து நாங்கள் 3 கடிதம் ஏற்கனவே எழுதியிருக்கிறோம். எழுதியதோடு மட்டுமல்ல, சுங்கச்சாவடி குறைகள் என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஏன்னா இந்த அரசு அதை மேற்கொண்டு அந்த முயற்சியை மேற்கொள்ளும். ஒன்று. இன்னொன்று, இந்த 27 கிலோமீட்டர் தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு வரை மேல்மட்ட சாலை அமைக்கப்படும் என்ற அதற்கு வேண்டிய முயற்சிகளை ஒன்றிய அரசாங்கத்திற்கு தொடர்ந்து எடுத்துக்கொண்டிருக்கிறோம். நேரடியாக கடிதம் கொடுத்திருக்கிறோம். துறையின் மூலமாக பல கடிதங்களை அனுப்பி கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒன்றிய அரசாங்கம் இப்பொழுது என்ன முடிவு எடுத்திருக்கு என்று சொன்னால், பசுமை புறவழிச்சாலை 6 வழிச்சாலை ஒன்று வேறொன்று அமைக்கப் போகிறோம். எனவே இதில் மேலும் மேலும் இதில் அதிகமான போக்குவரத்து செறிவு இருக்கிற காரணத்தினால் இன்னொரு சாலை அமைக்கலாம் என்று ஒன்றிய அரசாங்கம் முடிவு செய்திருக்கிறது. ஆனால் நாங்கள் தொடர்ந்து இந்த 27 கிலோமீட்டர் மேம்பட்ட பாலம் அமைக்க வேண்டும் என்று தொடர்ந்து கடிதம் எழுதி கொண்டிருக்கிறோம். இன்னும் தொடர்ந்து அதற்கு வேண்டிய முயற்சிகளை செய்வோம்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.